ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு சாஹி பன்னீர் குருமா செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சாதம் ஒயிட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, நான் எல்லாத்துக்கும், ரொட்டி இதுக்கெல்லாமே தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பிரியாணிக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். புலாவ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் எப்படி இது மாதிரி வெள்ளையாக வர்றதுக்கு உண்டான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ அதுக்கு பன்னீரை வந்து இது மாதிரி நல்லா சின்ன சின்ன க்யூப்ஸாக உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். தேவையான பொருட்கள் பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் காய வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் இது மாதிரி நல்லா அறுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் மொத்தமாக கூட அறுத்துக்கலாம். அதை வேக வைக்க போகிறோம். அப்புறம் ஒரு பதினஞ்சு பாதாம் பருப்பு தோல் எடுத்துட்டு நீங்கள் இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாதாம் பருப்பு இல்லைன்னா நீங்கள் முந்திரி பருப்பும் போடலாம். ஆக்சுவலாக முந்திரி பருப்பு தானே போடணும். என்கிட்ட முந்திரி இல்லை, ஆனால் பாதாம் இருக்கிறதுனால அதை போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா. இந்த பன்னீரை வந்து இந்த ஆயிலை போட்டு லேசாக வறுத்துக்கலாம். அப்போ தான் பன்னீர் வந்து எங்களுக்கு உடையாமல் இருக்கும். குருமாவில் போட்டாலும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சும்மா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும், எடுத்துடலாம். இந்த மாதிரி கலர் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினாலே போதும். எடுத்து இது மாதிரி நான் தண்ணியில் தான் போட போகிறேன். இந்த பன்னீரெல்லாம் நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அந்த ஆனியனை இந்த தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். ஆனியனும் அந்த பாதாம் பருப்பும் தான் எங்களுக்கு கிரேவி கொடுக்கும். இப்போ இதில் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயம் நல்லா வெந்து பச்சை வாசனையும் போயிருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அந்த வெங்காயத்தோட கலரே இந்த மாதிரி நல்லா ரெட்டிஷாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த வெங்காயத்தோட வாசனையே இருக்காது. வெங்காயத்தோட ஸ்மெல்லே இல்லாமல் நல்லா இருக்குது. இப்போ இதை வடித்து எடுத்து நல்லா ஆறுனதும் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நாங்கள் அப்படியே வச்சுக்கலாம், இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை நான் கிரேவி செய்கிறப்ப இதை அதோடு ஆட் பண்ணிக்குவேன். நீங்கள் பன்னீர் தான் போடணுங்கிறதில்ல, நீங்கள் வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் போடலாம். கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கேலிஃப்ளவர், அது மாதிரி வெஜிடபிள் சாஹி வெஜிடபிள் குருமான்னு சொல்லி அது மாதிரியும் செய்யலாம். இது மாதிரி நல்லா ஆட்டி எடுத்துக்கிட்டேன். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட்டாக தான் வரும். பாதாம் பருப்பு, ப முந்திரி பருப்பு பாதி பாதியும் இருந்தாலும் போட்டுக்கலாம், உங்கள் பிரியந்தான். இப்போ இதில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த பன்னீர் ஃப்ரை பண்ண ஆயிலே நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு பே லீஃப், கொஞ்சம் ரைசின்ஸ். ரைசின்ஸ் வந்து ஆப்ஷன் தான், உங்கள் பிரியம். பட்டை ஒரு சின்ன பீஸு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு லவங்கம்.
அதை ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் செஞ்சுக்கோங்க. சாஹி பன்னீர் குருமாங்கிறது ரொம்ப ரிச்சாக இருக்கணும், அதனால தான் இதெல்லாம் போடுறேன் நான். பன்னீர் குருமாங்கிறது அந்த காலத்து ராஜாக்கள்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டது. நல்லா ப்ரோட்டீன், விட்டமின்ஸ் எல்லாமே. பன்னீரில் வந்து நிறையா ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் இந்த பாதாம் இதில் எல்லாம் அயன், ப்ரோட்டீன் நிறையா இருக்கிறதுனால அடிக்கடி இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க. ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக இந்த இஞ்சி பூண்டு விழுது, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். மிக்சிக்கு கழுவி கொஞ்சம் தண்ணியோடு ஊற்றிக்கலாம். இது நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். எந்த விதமான தக்காளியோ அல்லது லெமனும் நான் போட போகிறதில்ல, லெமன் ஜூஸ் எதுவும் போட போகிறதில்ல. அதுக்கு பதிலாக இப்போ நான் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா புளிக்காத கட்டி தயிராக இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. உங்கள் குவான்டிட்டியை பொறுத்து தான். நான் இப்போ நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் தயிர். நல்லா கலந்து விட்டுருங்க, இந்த தயிர் கட்டி இல்லாமல் இருக்கிற மாதிரி. சாஹி பன்னீர் குருமா இந்த மாதிரி ஒயிட் கலராக தாங்க இருக்கும். இது அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இதோட உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. வேணா அளவு உப்பு. சுகர் ஒரு சிலர் போடுவாங்க, நான் அதுக்கு பதிலாக ரெய்சின்ஸ் போட்டிருக்கேன், சுகர் வேண்டியதில்லை. இதை மூடி வச்சு ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சோம்புத்தூள், கரம் மசாலாவுக்கு பதிலாக இந்த சோம்புத்தூள் தாங்க நல்லா வாசனையாக இருக்கும் இந்த கிரேவிக்கு. இந்த பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் நீங்கள் கட் பண்ணி அப்படியே டைரெக்டாக போடுறத விட இது மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இருந்தால் போட்டுக்கலாம். கஸ்தூரி மேத்தி இல்லாதவங்க புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாஹி பன்னீர் குருமா ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் புதினா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி நீங்கள்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.